அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Healer Sakthivel Yuvaraj பேசுறேன். இப்போ நான் இருக்கிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, குமாரபாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பரிசல் துறைங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வையற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு ஆசிரமம் இருக்கு, ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கண் பார்வை இல்லாதவங்க, உடல் ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளிகள் இங்கே வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்வி.
சொல்லு.
இந்த வாழ்க்கையே என்னால் வாழ முடியல, எனக்கு இந்த வாழ்க்கை வெறுப்பா இருக்கு, மன நிம்மதியே இல்லாமல் இருக்கேன், ரொம்ப மனசோர்வா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம், சரிங்களா?
சரி.
ஸோ வாழ்க்கையில வந்து தன்னம்பிக்கையை அதிகமா வளர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறீங்க?
அதாவது என்னைக்கும் மனிதனுடைய உடலில் வந்து கடவுளுடைய அனுகிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா தொழிலும் நமக்குள்ளே இருக்கு, நம்ம மனசுலேயே எல்லா தொழிலும் இருக்கு, நாம் அதை பயன்படுத்தாத இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவனுடைய உத்தரவு.
ம் ம் ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்களே இருக்கிறீங்க, இந்த மாதிரி இந்த இந்த தலையோட இது சோப் குடித்தா இந்த நோய் நல்லாயிரும், இந்த மருந்து சாப்பிட்டா உடம்பு நல்லாயிரும்னு சொல்லி சொல்கிறீங்க.
சரி.
அதே மாதிரி ஒவ்வொரு டாக்டர்ஸும் அதே மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கையாக வாழக்கூடிய சக்தி ஏதாவது ஒரு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் முடியும். எந்த மனிதனாலே ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை தொழில் எதுவுமே கிடையாது. அப்படி அந்த செயல் கடைசியில் கடைசி தன்னுடைய சுய முயற்சியில சாதாரண ஒரு அதாவது வேஸ்ட் பேப்பர் சேர்த்து கூட அவங்க வந்து அதை பொறி கூட அதை தொழில் செய்கிறாங்க.
ம் ஆமாம்,
ஆனால் இந்த ஹாஸ்டலை பொறுத்தளவு அதையும் மீறி அதுலேயும் முடியாத நிலையில் இருக்கிறவங்க தான் இங்கே இருக்காங்க பெரும்பாலும்.
சரிங்க.
அதாவது தன்னுடைய வாழ்க்கையில கடைசி ஸ்டேஜில் இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் இங்கே வயசானவங்களோ கண் தெரியாதவங்களோ ஊனமுற்றவங்க இங்கே இருக்காங்க. இருந்தாலும் த நம்முடைய மனதில் இருக்கிற கவலைகளை நீக்கி தொழிலில் வந்து நம்ம கட்டாயம் செய்ய முடியும். முடியாதுங்கிறது மனிதனுடைய வாழ்க்கை எதுவும் கிடையாது.
ம்.
மனிதனுடைய சரித்திரத்தில் எதுவும் முடியாதுங்கிறது எதுவும் கிடையாது. அப்போ முடியிற முடியிற நிலை எல்லா தொழிலும் இருக்குது. நம்மளா கண்டுபிடிச்சது தான், நம்மளா செய்யறது தான். இன்னைக்கு இன்னைக்கு எந்த ஒரு தொழிலாகட்டும், சாதாரணமாக கீழே உட்காந்து நம்ம வந்து ஒரு காலத்தில் கணக்கு எழுதுனாங்க, கீழே உட்காந்து எல்லாம் செஞ்சாங்க.
ம். ம். ஆமாங்கய்யா.
ஆனால் இன்னைக்கு ஒரு டேபிள் போட்டிருக்கோம், சேர் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் யாரு? இயற்கையாக உருவானதா?
ம். ம். ம்.
மனிதனால் உருவாக்கப்பட்டது தான்.
மனிதனோட உழைப்பால் உருவாக்கப்பட்டது.
அவங்க எல்லா மனிதனுடைய சக்தி, மனிதனுடைய உழைப்போட திறமையினால் உருவானது தான். அதே மாதிரி ஏன் நம்ம வந்து நம்ம நம்மளால ஒரு தொழில், ஏதாவது ஒரு தொழில் கடைசி ஸ்டேஜில் இன்றைக்கு இருக்க சூழ்நிலை இந்த மாச நாளத்தை தைச்சு விற்றா கூட விற்க முடியுங்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த அளவுக்கு இருக்கும்போது ஏன் நம்ம தன்னம்பிக்கையோடு வாழ முடியாதா? நிச்சயம் வாழ முடியும்.
நல்ல
அதற்கு என்ன உதாரணம் கேட்டீங்கன்னா, இங்கே எங்களுடைய ஹாஸ்பிட்டலே உதாரணம். இங்கே வந்து கண் தெரியாமல ஒரு காலத்தில் கண் தெரியாம ஊனமுற்று கண் தெரியாத போயிட்டாலும் ஊனமுற்று போயிட்டாலும் ஒரு காலத்தில் இன்னைக்கும் ஒரு சில கிராமங்கள்லாம் போய் ஒரு மூலையில் உட்காரு, உனக்கு ஏதாவது சோறு கிடைக்குமா போட்டு தந்துடுறோம், நீ சாப்பிட்டு ஏதாவது உன்னால் முடிஞ்சது நீ நின்று உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாதுங்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அதே கண் தெரியாமலையும் ஊனமுற்றவனையும் அதே கிராமங்களில் விவசாயிகள் இருக்கும்போது அந்த மாடு ஆடோ இதெல்லாம் கொண்டு அதை ஓட்டி மேய்ச்சிட்டு வானா மேய்ச்சி மேய்ச்சிட்டு வர முடியும். ரூட்டை காட்டிட்டு முதல்ல இந்த இடத்துல இருந்து இதில் போய் இப்படி மேய்ச்சிட்டு வானா மேய்ச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அது ஏன் பயன்படுத்தாத காரணம் யாரு? நம்ம தான். அவனை வந்து வளர விடுறதில்லை. ஏன்னா வளர விட்டால் தானே அவன் வந்து முன்னேற முடியும்.
முன்னேற முடியும். ம்.
அவனு அவனுக்கே கண்ணு தெரியாது பாவம், இவனை என்ன செய்ய போறான்னு அடுத்தவங்க நாலு பேர் சொல்லும் போது அவங்க பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஓ அவங்களே இப்படி சொல்லிட்டாங்க, வேண்டாம் அவனையே வெளியே விடணும். அதே மாதிரி இப்போ ஒரு சிலர்கள் வந்து கணவனை இழந்தவர்கள் இருக்காங்க.
ஆமாங்க.
அவங்கள வந்து என்ன செய்யறாங்கன்னா, இப்போ கணவனை இழந்தவர்களுக்கு நம்ம இந்தியாவுடைய பாரம்பரியமோ அல்லது தமிழ்நாடுடைய தமிழருடைய பாரம்பரியம்னு கேட்டீங்கன்னா, கணவனை இழந்துட்டால் அவர்களை ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்லி அவங்கள வந்து தவிர்த்துடுறாங்க, ஒதுக்கி தர ஒதுக்கிறாங்க.
ஒதுக்கி தவிர்க்கிறதும் ஒதுக்குறதும் தான் இருக்கு.
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நல்ல காரியத்துக்கு அவங்க முன்னால் வந்தால் வராது வராது அப்படின்னு எடுத்து பேசுகிறாங்க.
ம். ம்.
அது பெரும்பாலும் இந்த பிராமின்ஸ் வந்து நிச்சயம் சொல்லிடுறாங்க, அவனை எதுக்குமே முன்னெடுத்துறது இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் அதே சமயத்தில் மனைவி இழந்த கணவன் ஒதுக்குறமா, அவங்க எல்லாருக்கும் முன்னால் கொண்டு போயிடுறோம்.
ஒதுக்குறதில்ல.
ஆனால் அதே மாதிரி எல்லாரும் நல்ல நிலையில வாழணும், எல்லாரும் ஒரே நிலையில வாழணும், எல்லாரும் ஒன்றா வாழணும், எல்லோருக்கும் ஆண்டவன் கொடுத்த வழி இருக்கு அப்படின்னு நம்பிக்கையோடு வாழ்ந்தால் நிச்சயம் தன்னம்பிக்கையோடு வாழ முடியும்.
ம். வாழ முடியும். சரிங்க. ஆ, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, உங்களோட இந்த ஒரு நேர்காணல் எனக்கு கிடைச்சது. நான் ஏன் இந்த ஆசிரமத்தை இந்த பதிவு எடுக்கணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா, மனுஷனோட வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு சரிங்களா?
சரி, ஆமாம்
எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாமலாம் இல்லை. அது இந்த காலம் வந்து ரொம்ப மோசமான காலம். எல்லாருமே வாழ்க்கையை வந்து பண தேவைக்காகவே ஓட்டுறோம்.
சார், ஒரு சின்ன சின்ன ரெக்வஸ்ட்டு. அதாவது கால மோசமே இல்லை, சப்போஸ் நீ சொன்ன மாதிரி காலம் மோசமா இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வெயில் அடிக்குது, அது மாறிக்கா?
ஆமா. மாறல.
அதே மாதிரி மா மாலை ஆறு டு இரவு மறுநாள் காலை ஆறு வரலும் சூரியனுடைய ஒளியும் அந்த இருளும் இருக்கு, அது மறைஞ்சிருக்கா?
நில வெளிச்சம் அது அது மாறலைங்க.
மாறல.
ஆனா மனுஷன் மாறிட்டான்ல.
மனிதனுடைய குணாதிசயங்கள் மாறிடுச்சு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ சாதாரண விவசாயிகள் வந்து கோமணம் கட்டிட்டு ஏர் ஓட்டுறான், இன்னைக்கு டிராக்டர் வச்சு ஓட்டுறாங்க.
அதுதாங்க சொல்றேன். ஆமா. ம்.
அப்படி நிலைமை மாறுற காரணம் யாரு?
மனிதன் தான்.
மனிதன் தான். அதே சமயத்துல நீ பல பல வந்து இயற்கையான உரங்களை போட்டு விவசாயம் பண்ணாங்க அன்னைக்கு.
மனிதனுடைய ஆசை.
அன்னைக்கு உற்பத்தி நல்லா இருந்து அன்னைக்கு வந்து இப்ப சமையல் செய்தா கூட இங்க சாப்பாடு செஞ்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது அடிக்கு அந்த ஒரு வாசம் போகும்.
ஆமா
இன்னைக்கு அந்த இடத்துல நின்னே சாப்பாடு வாசம் எடுக்கல.
ஆமா.
காரணம் காலமா மனிதன் தானே.
காலம் இல்லைங்க, மனிதனுடைய தவறுகள் தான். அதான் மனிதனுடைய தவறால் காலம் மோசமாக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
அதே சமயத்துல அன்னைக்கு வந்து வாழ்ந்தவர்கள், பழைய பாரம்பரிய உணவு சாப்பிட்டவர்கள், காய்கறி சாப்பிட்டவர்கள் இன்னைக்கு நூறு வயசுக்கு மேற்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நூத்தி எட்டு, நூத்தி இருபது, நூத்தி முப்பது எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா இன்னைக்கு சாப்பிடுற உணவு சாப்பிட்றதுக்கு அறுபது வயசுக்கு நீங்க உறுதி சொல்ல முடியாத நிலையில் இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஏன் காரணம்? மனித பழ பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கம்.
உணவு பழக்கம், உணவு தான், உணவு தான்.
அதே சமயத்துல அன்னைக்கு வந்து ஒரு ஏக்கராவுக்கு பத்து மூட்டை விளைஞ்சுன்னா இன்னைக்கு தொண்ணூறு மூட்டை அதிகமா விளையுது.
ம்.
ஏன்னா அது வேஸ்ட். அந்த அந்த நேரத்துக்கு பசி ஆத்திடுறாங்க.
ஆமா
ஆனால் நல்ல ஒரு நிலையில கொடுக்கறது அந்த பத்து மூட்டை தான் நல்லா நல்ல நிலையில இருக்கும்.
ஆமா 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 ஆமாங்க.
அது ஒரு பிடி சாதத்தை போட்டு தண்ணியை ஊற்றி கரைச்சி சாப்பிட்டா கூட அது வயிறு ரொம்பிடும்.
ரொம்பிடும்.
ஆனா இதே சமயத்துல நீ கால் கிலோ அரிசி போட்டு சாப்பிட்டாதான் அந்த வயிறு ரொம்ப. ஆனா அடுத்த ஒரு மணி நேரத்துல வயிறு பசிக்கும்.
ஆமாங்க.
காரணம் இன்றைய உணவு.
ஏன்னா அது உணவுகள் இல்ல, உணவுகள் மாதிரி தான் இருக்கு.
ஆமா, இப்ப காலையில வந்து இப்ப பெரும்பாலும் அன்றைய விவசாயிகள் வந்து காலையில வீட்டுல வந்து இருக்கிறத சாப்பிட்டு க பழைய சோறு இதை சாப்பிட்டு போயிடுவாங்க வேலைக்கு.
ம்.
அவன் மீண்டும் சாயந்தரம் வந்து சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
அது வரை எப்படி பசி தாங்குவாங்க?
அதான் பாரம்பரிய உணவுகள், பழைய நாட்டு உணவுகள்.
அது சக்தி வந்து ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாங்க ஐயா.
ஆனா இன்னைக்கு இருக்கிற உணவு அடுத்த அடுத்த மணி நேரத்துக்கு ஏதாவது டிஃபன் கிடைக்குமா, ஏதாவது டீ கிடைக்குமா, வடை போண்டா கிடைக்குமா, இந்த மாதிரி காரணம் என்னன்னா பசி உடனே எடுத்துருது.
வடை கிடைக்குமா, போண்டா கிடைக்குமா, பஜ்ஜி கிடைக்குமான்னு தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா
இப்போ நீங்க ஆறு இட்லி சாப்பிட்றான், ஆனா அடுத்த நிமிஷம் பார்த்தா அவன் திருப்பி அடுத்த போண்டா வடையே எதிர்பார்க்கறான்.
ஆமா.
ஆனா அன்றைய நிலையில வந்து ஆறு இட்லி சாப்பிட்டவன் அடுத்த மாலை வரை வீட்டுக்கு போகணும். கஷ்டப்பட்டு ஏ ஓட்டி கஷ்டப்பட்டு க நெத்தி வரை நிலத்துல சுத்தி மூட்டை தூக்கி அன்னைக்கு கஷ்டப்பட்டவர்கள் நல்ல வருஷத்துல நல்லா நல்லா இருக்காங்க. நல்லா அவங்க என்ன சொன்னா ஒரு சில இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க எண்பது வயசு தொண்ணூறு வயசுல ஊசியே போடுறதில்லைன்றாங்க, இன்னைக்கு இருக்காங்க.
ஆ ஆ.
ஆனா
இன்னைக்கு பிறந்த குழந்தைய ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போற நிலைமையில தான் இருக்கிறாங்க.
குழந்தை கூட போனவன் தடுப்பூசி போடு.
ஆ
என்னங்க நரி குறவர்கள் இருக்காங்களே, பின்னால குழந்தைய சுமந்துட்டு போறாங்க, என்ன தடுப்பூசியா போடுறாங்க?
குழந்தைக்கு கொசு கடிச்சிடும், அதுக்கு வந்து கொசு வலை வாங்கி கொடு.
குழந்தைங்களை மண்ணிலே விளையாட விடுறது இல்லைங்க. கேட்டா இன்ஃபெக்ஷன் வந்துடும், பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வந்துடும் அப்படின்னு விளையாட விடுறது இல்லைங்க.
ஆமா,
நம்மளாம் சின்ன வயசுல என்ன பண்ணோம்? மண்ணிலேயே தான் குளிச்சோம், மண்ணிலே தான் போடணும், மண்ணிலே தான் உருண்டோம் பிறண்டோம்.
மண். ஆமா, அவங்க அந்த நிலையில் இருக்கும்போது அன்னைக்கு அன்னைக்கு உடல்நிலையும் அன்னைக்கு ஒரு நல்ல சக்தியும் ஒரு திறமையும் நல்லா இருக்கும்.
ஆ
அந்த மண் புழுக்கள் உருவான இடத்துல இருந்து மண்ணில் நம்ம விளையாடும் போது அந்த சக்தி உருவாகுங்கிறார் அன்றைய விஞ்ஞானிகள்.
ம் ம்
இன்றைய விஞ்ஞானிகள் சொல்றது இல்லை, அன்றைய விஞ்ஞானிகள் அப்படின்னு சொன்னாங்க. மண்ணில் போய் விளையாடு போ, மணல்ல போய் விளையாடு போ, மணல்ல வந்து வீடு கட்டு, மணல்ல வந்து இது இந்த மாதிரி கட்டடம் கட்டி பழகு அப்படி அன்னைக்கே சொன்னாங்கன்னா மணல்ல அந்த இடம் அந்த ஒரு சக்தி கையில் உருவாகுது, ஃபேக்டரியில சக்தி உருவாகுன்றான்.
ம்
நீ மண்ணை தொட்டாலே பயந்து கொண்டிருக்கு. காரணம் அந்த அளவுக்கு நீங்க இதாயிடுச்சு.
கண்டிப்பா.
அன்னைக்கு விவசாயத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நிலத்திலையும் நல்லா நீங்க தலை தலை பச்சை தலை உரங்கள் சாணி இதெல்லாம் போட்டு நல்லா விவசாயம் செய்யறதுல அருமையான விளைச்சல். அடுத்த பக்கத்துல எந்த நோயும் வராது, எந்த பூச்சரிப்பும் இல்லை, நல்லா விளைஞ்சிருக்கணும். இன்னைக்கு பார்த்தா அடுத்த பெருச்சாளி போயெல்லாம் பூரா கடலை சாப்பிட்டுருச்சு.
ம்
இன்னைக்கு வந்து இத்தனை ஏக்கரா போட்டேன் இவ்வளவு நஷ்டம் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்களே தவிர பழைய பாரம்பரிய உணவுல நஷ்டம் ஆச்சுன்னு சொல்றது யாருமே கிடையாது,
யாருமே இல்லை. பெரிய அளவு யாரும் சொல்றது இல்லைங்க.
சொல்றது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து அன்றைய விவசாயிகள் அப்படி இருந்து கரும்புனா அன்றைய கரும்பு சாப்பிட்டா எவ்வளவு டேஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும்.
சொல்றது தித்திப்பா இருக்கும், நல்லா இருக்கும் ஐயா.
இன்னைக்கு பச்சை தண்ணி மாதிரி கரும்பு சாப்பிட்டோம்னா
ஆமா, உண்மைதாங்க, உண்மைதாங்க.
அதனால விளைச்சல் ஜாஸ்தி, ஆனா அது வேற ரொம்ப அதனுடைய சக்தி குறையும்.
இல்ல, காலத்தை கா நீங்க சொன்ன மாதிரி காலத்தை மோசமாக்கியது மனிதனுடைய பங்கு தான் அதிகம்.
ஆமா ஆமா,
சொல்ல போனா மனிதன் மட்டும்தான் காரணமே.
தொண்ணூறு பர்சன்ட் மனிதனுடைய காரணம் தான்.
ம் சரிங்க. சரிங்க. கடைசியா ஒரு சின்ன விண்ணப்பம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம இடத்தோடைய முகவரியும் தங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்க மக்கள்கிட்ட வச்சீங்க அப்படின்னா இந்த யூடியூப் சேனல் பார்க்குற மக்கள் ஏதோ உங்களால முடிஞ்ச ஒரு சிறு தொகையை உங்களுக்கு கொடுப்பாங்க.
சரி
உங்களை உங்களை அணுகிறதுக்கு உங்களுடைய தொ தொலைபேசி எண் இருந்ததுன்னா நீங்க சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் அதை வந்து யூடியூப் சேனலில் நாங்கள் போட்டு விடுறோம்.
சரி, இது போட்டுங்க.
ஆ சரிங்க. இதை வந்து நாங்கள் நாங்கள் எங்கள் யூடியூப் சேனலில் நாங்கள் போட்டு விட்றோம் இதை.
எல்லாமே ரெண்டு பேருக்கு அட்ரஸ். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து மூணு விழா மூணு ஹாஸ்டலோட அட்ரஸ் இருக்கு, அதில் மூணு ஃபோன் நம்பர் இருக்கு.
சரிங்க ஐயா. ம் சரிங்க.
இது மூணுமே எங்கிட்ட தான் இருக்கு.
இதுலயே அட்ரஸ், இதெல்லாம் ஃபோன் நம்பர் இது எல்லாமே இருக்கு.
ஆமாங்க.
இதுலயே நான் உங்களை வந்து மக்களை வந்து தொடர்பு கொள்ள சொல்றோம். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா நான் இங்க வந்துட்டு இருக்கேன். அப்பா கூட அப்பப்ப வந்துட்டு இருப்பேன். நாங்களும் எங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்வோம். நான் ஒரு காலேஜ் படிக்கிறதுல இருந்தே நான் உங்களை இங்க வந்து அடிக்கடி வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பக்கமாக தான் என்னால் வர முடியலைங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி நான் நிறைய தடவை வந்திருக்கேன். உங்களுடைய செயல்பாடுகளை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சரி
அதனால தான் சரி நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்கய்யா.
சரி
சரி, உங்களுக்கு உங்களை பார்த்து இது ஒரு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா தன்னம்பிக்கை நாயகன் அப்படிங்கிறதா இந்த வீடியோவோட தலைப்பே அதுதான், தன்னம்பிக்கை நாயகன் தான் அதுதான்.
இந்த ஹாஸ்டல் எங்களுக்கு ஒரு நீங்கள் எல்லாரும் இந்த யூடியூப் சேனல் சேனல் மூலமாகவும் நீங்கள் மக்களுடைய ஏகோபித்த உங்களுக்கு ஒரு துணையோடு எங்களுக்கு நீங்கள் மாபெரும் சேவையாக எங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மூணு ஹாஸ்டல் கட்டிருக்கோம்.
ம். சரிங்கய்யா.
மூணு ஹாஸ்டலில் வந்து இன்றைக்கி இந்த ஹாஸ்டலில் ஓரளவுக்கு எல்லா பில்டிங்கும் கரெக்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதே சமயத்தில் சௌரி ஒரு ஒரு ஹாஸ்டல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னைக்கு மூணு வருஷம் முடியுது.
சரிங்கய்யா.
அந்த இடத்துல கட்டிடம் இல்லை. அங்கே முதியோர்களுக்காக அதை ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிங்க.
வயசானவங்களுக்காக அந்த ஏரியாவில் சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவில் ரொம்ப சாப்பாடு கஷ்டப்படுறவங்க, ரேஷன் அரிசி கிடைக்காத கஷ்டப்படுறவங்க, இவன் கொடுக்குற அரிசி பற்றாக்குறையில பசியில வாடக்கூடிய நிறைய முதியோர்கள் இருக்காங்க.
ம். ம்.
அந்த முதியோர்கள் அங்கே ஒரு ஹாஸ்டல் ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை வச்சு மைனஸ் பண்ணலாம், த அவங்களை காப்பாற்றுங்கிற எண்ணத்தில் இருக்கும். அந்த இடத்துல பில்டிங் பண்ணணும், காம்பவுண்டு கட்டணும்.
சரிங்க.
அதுக்காக மனம் இறங்கி கருணை உள்ளத்தால் யார் யார் மன தன்னுடைய நன்கொடையாகவோ இல்லை அந்த கட்டிட பொருள்கள் அவங்களுக்கு கட்டிட கட்டிட பொருள்கள் சிமெண்டு, ஆலப்பிள க கல், அப்புறம் கருங்கல், இந்த மாதிரி பொருள்கள், கம்பிகள், இந்த மாதிரி பொருள்கள், கட்டிட பொருள்கள், மணல் மற்ற இந்த மாதிரி இதர பொருள்கள் எல்லாமே கட்டிட பொருள்கள்.
ம். அதாவது பணமா வேணாம், எனக்கு பொருளா கொடுத்தா கூட போதும்.
அதோட என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ பழைய கட்டிடங்கள் பிரிக்கணும்.
ம்.
அது பிரிச்சது ஜன்னல், கதவு, நிலவு, மற்ற ஆஸ்பெஸ்ட் அட்டை, அப்புறம் மேலே ஆங்கிள் இதெல்லாம் இருந்தாலும் அதையெல்லாம் தர்மம் பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி பொருள்களாக தர்மம் பண்ணுங்க. உங்க வீட்டு ஒரு பிள்ளைகளாக, உங்க வீட்டு முதி வயசான முதியோர்களாக, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களாகவோ அல்ல உங்க ஏரியாவில் இருக்கிற மக்களாக நினைச்சு அந்த கட்டடத்துக்கு உதவி செய்ய சொல்லி எங்களுக்காக கொஞ்சம் தயவு பண்ணி அதை விளம்பரத்தை கொடுங்க. மக்களுடைய உதவி வரட்டும், அங்கே கட்டிடம் உருவாகட்டும்.
ம்.
அந்த கட்டிடம் கட்டுறதுக்கு ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தாலும் அந்த அங்கே இருக்கிற நூறு பேரும் அவங்க மவராசன வாழ்கன்னு சொல்லும் போது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் விலகிறோம். கட்டாயம் அந்த ஒரு நன்கொடையை கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையா இந்த யூடியூபர் சேனல் சேனல் வந்து உபயோகப்பட்டுட்டோம்.
சரிங்க.
அதனால இதை நீங்க வந்து இயக்கக்கூடிய உங்களுக்கும் உங்களை சார்ந்த அன்பு தெய்வங்களுக்கும் எங்களது நிறுவனத்தில் நூத்தி அறுபத்தி ஐந்து நபர்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியும் மனமார்ந்த வாழ்த்துக்களும். என்றென்றும் யூடியூபர் சேனல் மென்மேலும் வளரணும், நிறைய சேவைகள் செய்யணும், நிறைய மக்கள் ஏழை எளியவர்களை காப்பாற்றணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாருடைய நலமும் வளமும் சேர்க்கணும், எல்லோரும் இன்புற்று வாழ்வதற்காக எங்களுடைய பூரணமான ஆசீர்வாதங்களும் பூரணமான இறைவனுடைய பிரார்த்தனையும் நாங்கள் செய்கிறோம். நீங்க மனதார வாயார பேசுறது நீங்க வந்து எழுதிக்கிறீங்க, விளம்பரம் பண்றீங்க. நாங்க எல்லாருடைய இறைவன்கிட்ட எங்களுடைய மனதார கோரிக்கைகள், இந்த கோரிக்கை அவங்க நிறைவேற்றி கொடுங்க, அவங்களுக்கு சக்தி கொடுங்க, தெம்பை கொடுங்க, அவங்களுக்கு ப பப்ளிசிட்டி பண்ற அளவுக்கு எல்லா வசதி செய்து கொடுங்க, நமக்காக எல்லாரும் அவங்க உதவி செய்யட்டும் அப்படின்ட்டு எங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனையும் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். வாழ்க வளமுடன். நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி.
பசிக்குது காசு கொடுங்க அப்படின்னு சொல்கிறவன் நம்மளை ஏமாத்துறான். எனக்கு பசிக்குது எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறவன் தான் உண்மையிலுமே பசியால் வாடுறான். ஸோ என்னுடைய கான்செப்ட் ஒன்றே ஒன்று தான். அதாவது பசிக்குதுன்னு சொல்கிறவன்ட்ட உணவு கொடுக்காம உண்மையிலேயே யார் பசியில் வாடுறாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம். இதை நான் ஏன் செய்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே பசியோட வறுமையையும் பசியோட அருமையையும் நான் வந்து உணர்ந்திருக்கேன். ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் மற்றவங்களுக்கு செஞ்சிட்ருக்கேன். ஸோ நாலு பேருக்கு உதவி செஞ்சால் புண்ணியம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நான் இதை எதையுமே கொண்டு போகிறதில்ல. நம்மளை மாதிரி யாரும் பசியில் வாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் நான் இதை செய்கிறேன்.